யாரு காட்டுல மழை பெய்யுதோ இல்லையோ, உங்க காட்டுல மட்டும் பேயோ பேயுன்னு பேயுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம UAE பாராட்டக்கூடிய நிலைமை வந்திருக்குது. என்னன்றதை பார்க்க போறோம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆர் ஸ்ரீதர் அவர்கள் இந்தியாவுடைய ஃபீல்டிங் கோச்சா இருந்தாரு பாத்தீங்களா 2021 வரைக்கும். அவருக்கு வந்து ஒரு லாட்டரி டிக்கெட் அடிச்சிருக்குது. ஐயா வாங்க கூட்டிட்டு போறோம், டாடா பாய் பாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் ஜாகிர் கான் அவர்கள் அவரை வந்துட்டு IPLல வேற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க. இந்த மூணு செய்திகள் அந்த வீடியோ பார்க்க போறோம். Boys girls from Bala. இந்த முதல் செய்தியை மூணாவது தூக்கி கொடுங்க, மூணாவது செய்தியை முதல்ல கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஜாகிர் கான் அவர்களுக்கு வந்துட்டு என்ன வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத. எஸ், ஜாகிர் கான் அவர்கள் வந்துட்டு LSG அணியில வந்துட்டு மென்டாரா போறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மும்பை இந்தியன்ஸ்னால எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா அந்த காலத்துல இருந்துட்டு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஜாகிர் கான் வந்துட்டு சூப்பர்பான ஒரு மென்டாராக அந்த பவுலிங் கோச்சுக்கு சொல்லி வெறித்தனம் பண்ணிட்டு இருந்தாப்ல. இப்ப LSGல அவருக்கு ஒரு புது ரோல் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. Gautam Gambhi வந்துட்டு அங்கிருந்து கிளம்பி KKRக்கு போனாரு. அப்ப எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீமை பலப்படுத்தணும், நாங்களும் போன வருஷம் யோசிச்சுட்டு இருக்கோம், இன்னும் வழி பந்த மாதிரி தெரியல, ஏ கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ ஆட்களை கூப்பிடுறதுக்கு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஜாகிர் கான் வந்துட்டு ஐயா நான் வரலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போய் கேட்டதாகவும், ஜாகிர் கானுக்கு அந்த ரோலை வழங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்துட்டு கொடுக்கப்படுறதுக்கான இது இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ LSGயுடைய கரண்ட் கோச் வந்துட்டு ஜஸ்டின் லேங்கர் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஆன்டி ஃபிளாருக்கு பதிலாக ஹெட் கோச்சாக வந்தவர் தான் அவர். அடுத்து இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா நம்முடைய ஆப்கானிஸ்தானுடைய கோச்சாக இப்ப யாரு போயிருக்கா அசிஸ்டன்ட் கோச்சாக அப்படின்னா ஆர் ஸ்ரீதர். ஆர் ஸ்ரீதர் வந்துட்டு 2014ல இருந்து 2021 வரைக்கும் வந்து நம்மளுடைய இந்திய அணியுடைய கோச்சாக வந்திருந்த ரவி சாஸ்திரி அவர்களுக்கு அசிஸ்டா பண்ணிக்கிட்டு இருந்தாரு ஃபீல்டிங் கோச்சாக. அப்படிப்பட்ட அவரை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஐயா போதும் டாடா பாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஜொனத்தன் ட்ராட்டோடைய கோச்சிங்ல வந்து இங்கிலாந்துடைய முன்னாள் வீரரான ஜொனத்தன் ட்ராட்டோடைய தலைமையில் இருக்கக்கூடிய கோச்சிங் டீம்ல வந்துட்டு இப்போ உள்ள இணைகிறாரு நம்மளுடைய ஆர் ஸ்ரீதர் அவர்கள். 54 வயதான இவர் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஹைதராபாத்தை சேர்ந்த இவர் இப்போ இவருக்கு ஆப்கானிஸ்தான்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மூணாவது செய்தி என்ன அப்படின்னா முக்கியமான செய்தி, நம்முடைய இந்தியா கோச் பண்றதுக்கு ஹோஸ்ட் பண்றதுக்கு வந்துட்டு இல்லைங்க நாங்க பண்ணல, ஏற்கனவே அடுத்த வருஷம் வேற நாங்க T20 world cup மென்ஸோட ஹோஸ்ட் பண்ணுவோம், அதனால எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி விமன்ஸ் T20 world கப்பை இந்த வருஷம் நிராகரிச்சாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பங்களாதேஷ் நடக்க வேண்டியதாக இருந்தது. எஸ், பங்களாதேஷ் தான் இந்த வருஷத்துடைய விமன்ஸ் T20 world கப்புடைய ஹோஸ்ட். இவங்க இந்த வருஷம் அவங்களுடைய நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் கரண்டா நடந்துட்டு இருக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த நாட்டுடைய பிரசிடென்ட்டே கிளம்பி வந்துட்டாங்க இங்க இருந்து, ஐயா ஆள ஒடிச்சு அமைச்சு பிரைம் மினிஸ்டர். அப்படிப்பட்ட இந்த நிலைமையில நாங்க போய் அங்க ஆடணுமா சொல்லி பல நாடுகள் வந்துட்டு ஐயா கும்பிடுன்னு சொல்லி அங்க வர்றதுக்கு மறுக்கிறாங்க. அதனால எல்லா அணிகளையும் எங்க கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த வந்தாரை வாழ வைப்போம்னு சொல்லி நம்முடைய UAE இன்னைக்கு வந்துட்டு ரைட்ஸ் வாங்கியிருக்கு. ஏற்கனவே T20 world கப்லாம் ஹோஸ்ட் பண்ணவங்க அவங்க எல்லா T20 world cup IPLனு எந்த நாட்டுல இடம் உடனே எங்க நாட்டு தானே வருவீங்க, வாடா என் செல்ல குட்டிங்களான்னு சொல்லிட்டு இந்த விமன்ஸ் T20 world cup 2024க்கும் அவங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. பட் ஆனா ஹோஸ்ட் இன்னுமே பங்களாதேஷ் தான், நடத்துற இடம் மட்டும்தான் UAE. அதுக்கான ஒரு ஷேரை மட்டும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, மற்றபடி லம்பம் மட்டும் பங்களாதேஷ்க்கு தான் போகும். இந்த அமௌண்ட் அந்த நாட்டை நடத்துறதுக்கான நல்லா நடத்துறதுக்கு ஏதாவது உதவுன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது உங்களுக்கு. Okay, bye.